எப்படி கணக்கு யார் ஆரம்பிச்சது? நாமெல்லாம் படிக்கும் பொழுது நம்முடைய ஆசிரியர்கள் என்ன சொல்வார்கள்னா, அராபிய கணக்கு எண் என்ன எண்ணுன்னா அராபிய எண்ணுவான். அரபு தேசத்திலிருந்து வந்தது எண், அதனால்தான் அரித்மெட்டிக் அல்ஜிப்ரா என்று சொன்னார்கள். ஆனால் அரபு தேசத்திலிருந்து சவுதி அரேபியாவில் இருந்து வந்தது அல்ல கணக்கு. 350 நாடு 350 உறுப்பினர்களை கொண்ட செனட் சபையிலே கேட்டார்கள். அரபு நாட்டிலே இருக்கக்கூடிய சகோதரர்களை கேட்டார்கள், எண் என்பது 1 2 3 4, இந்த அரபு எண் என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் தான் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினீர்கள் என்று சொன்னீர்களே, இதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டார்கள். இந்தியாவிலிருந்து சென்றார்கள், தெலுங்கர்கள் சென்றார்கள், மலையாளிகள் சென்றார்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளிலிருந்து அறிஞர்கள் எல்லாம் சென்றார்கள். ஆதாரத்தை எடுத்து வையுங்கள் என்று அமெரிக்காவுடைய செனட் சபையிலே கேட்டார்கள். அந்த நேரத்திலே எல்லோரும் ஒவ்வொரு ஆதாரத்தை வைத்தார்கள். நம்முடைய மொழி ஞாயிறு என்று சொல்லக்கூடிய தேவநாய பாவாணர் அவர்கள் அந்த செனட் சபையிலே பேசினார்கள். எண்ணும் எழுத்தும் தமிழனுக்குத்தான் சொந்தம், கணக்கு என்பது தமிழனுக்குத்தான் சொந்தம். அது எப்படி சொந்தம் என்று சொன்னால் ஆதாரத்தோடு அவர்கள் விளக்கினார்கள். 10 இருக்கிறது நம்பரு எண்ணு, ஒரு எண்ணை சொல்லுவானார், 6ன்னு சொன்னான். 6, 6க்கு மேல ஒரு எண்ணை சொல்ற, 6க்கு மேல என்ன இருக்குதுன்னா 7, 6க்கு கீழே என்ன இருக்குதுன்னு கேட்டான். தேவநாய பாவாணர் அவர்கள் கேட்டார்கள், 6க்கு மேல 7 இருக்குது, 6க்கு கீழே 5 இருக்கிறது, 7 5 எவ்வளவுன்னு கேட்டான். 12னா 12ல பேர் பாதி எவ்வளவுனா 6. 8 ஒரு நம்பரை சொல்லணும், 8னாரு. 8க்கு மேல என்ன இருக்குதுன்னா 9, 8க்கு கீழே என்ன இருக்குதுன்னாரு 7, 9 7 16, 16ல பேர் பாதி 8. முடிந்து விட்டது கணக்கு. இதுதான் எங்களுடைய ஆதாரம். நாங்கள் தான் கணக்கை கொண்டு வந்தோம். கணக்கை இந்த உலகத்திலே கொண்டு வந்தவன் அரபி அல்ல, சவுதி அரேபியாவிலிருந்து வந்தவன் அல்ல, தமிழனாக இருக்கிறான் என்று சொன்னார்களே. அப்பேற்பட்ட அந்த அலாமா அபாக்கஸ் ரொம்ப மகிழ்ச்சியோடு நான் சொல்றேன். எனக்கு ரொம்ப பெரிய ஆனந்தம். இந்த நிகழ்ச்சி அவர்கள் நடத்துகிறார்கள் என்றால் எல்லாம் ஒரு புதுமையாகவே இருக்கிறது. இங்க வந்து பார்க்கும் பொழுது இது கீழ் மூட்டுக்கூர் அல்ல, இது மேல் மூட்டுக்கூர். வேதம் சொல்லுகிறது, உன்னை நான் வாலாக்காமல் தலையாக்குவேன், உன்னை கீழாக்காமல் நான் மேலாக்குவேன். இந்த அருணாச்சல மழலையர் பள்ளி வாலாக்காமல் இறைவன் அதை தலையாக்குகின்றான், அதை போல கீழாக்காமல் அதை மேலாக்குகின்ற இந்த நிகழ்வைத்தான் நாம் பார்க்கின்றோம். எல்லா வேதங்களும் இதைத்தான் இந்த உலகத்திலே கல்வி என்கின்ற முறையிலே தான் முதல் மனிதன் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கல்வியைத்தான் இறைவன் கற்றுக் கொடுத்தார். இதைத்தான் யோவானுடைய சுவிசேஷத்திலே நாம் பார்க்கிறோம், பைபிளிலே நாம் பார்க்கிறோம்.
ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலே இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது. யோவான். ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலே இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது என்று பைபிள் கூறுகிறது என்று சொன்னால், இதைத்தான் இன்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு தேவ வார்த்தையை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த குரு இருக்கிறார், ஆசிரியர் பெருந்தகைகள் எல்லாம் இருக்கிறார்கள் என்று சொன்னால், இங்கே இந்த சிறப்பான இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய வளாகம் நாளை வருங்காலத்தை உருவாக்கி இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் மைக்கை பிடிச்சி, இந்த மைக்கை பிடிச்சி மேடையில ஏறணும்னா அப்படியே நடு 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 நடுங்கும் நடுங்கும், எவ்வளவு பேர் நடுங்கும், இப்ப நடுங்க வருது. ஆனால் இந்த பிள்ளைகளெல்லாம் எவ்வளவு தைரியமாக ஆர்வமாக உட்கார்ந்து கொண்டு நாங்கள் பேசுகிறோம். பட்டிமன்ற பேச்சாளர்களாக அவர்கள் உருவாக்குகிறார்கள் என்று சொன்னால், ஒரே ஒரு பார்வையிலே மட்டும் தாளாளர் அவர்கள் உருவாக்கவில்லை. இந்த கிராமம் இருக்கிறது என்று சொன்னால், இந்த கல்வி இருக்கிறது என்று சொன்னால், இதை உலகத்திற்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்கின்ற உயர்ந்த லட்சியத்தோடு தான் பல்வேறு நிகழ்ச்சிகள். முப்பெரு விழா, இதற்கு பேரு முப்பெரு விழா. முப்பெரு விழா என்று சொன்னால் என்ன? இயல் இசை நாடகம் என்பது முப்பெரு விழா. அவ்வை பாட்டி கேட்டாள், யாரிடத்திலே கேட்டாள்? விநாயகர் பெருமானிடத்திலே கேட்டாள். விநாயகர் பெருமானே, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன் கோலம் செய், உங்க கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாய் என்று கேட்டார் அவ்வை பாட்டி. யாரிடத்திலே? உங்க கரிமுகத்து தூமணியான யானை முகத்தான் கரிமுகத்தான் அந்த கணபதி இடத்திலே கேட்டாள் அவ்வை பாட்டி. நான் இவை யாவும் உனக்கு தருகிறேன், எனக்கு இயலிசை நாடகம் என்கின்ற சங்கத்தமிழை தாய் என்று அவ்வை பாட்டி கேட்டாள். என்று அந்த அவ்வை பாட்டி உயிரோடு இருந்திருந்தால் யாரிடத்திலே சங்கத்தமிழை கேட்டிருப்பாள் என்று சொன்னால், இதோ இங்கே இருக்கக்கூடிய அருணாச்சல மழலையர் தொடக்கப் பள்ளியினுடைய தாளாளரிடத்திலே, அந்த ஆசிரியை பெருந்தகையிடத்திலே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாய் என்று கேட்டிருப்பார். அந்த அளவிற்கு ஒரு சீரும் சிறப்புமான இந்த பெரும் கூட்டத்தை பார்க்கும் பொழுது நேரம் இல்லை. காரணம் பெற்றோர்கள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். பெற்றோர்களெல்லாம் வருகை தந்து நம்முடைய பிள்ளைகள் எப்படி ஆடுகிறது, பிள்ளைகள் ஆடுவதை மட்டும் பார்க்கிறது உங்களுடைய கண்கள், பெற்றோருடைய கண்கள். பிள்ளைகள் நம்முடைய பிள்ளை எப்படி ஆடுகிறார்கள் என்று பெற்றோர்களுடைய பார்வையெல்லாம் பிள்ளைகள் மேலே இருக்கிறது, எப்படி ஆடுவார்கள். ஆனால் அருணாச்சலம் இந்த பள்ளியினுடைய தாளாளர் ஆசிரியர் தெரிந்தவருடைய பார்வையெல்லாம் பிள்ளைகள் ஆடுவது அல்ல, இந்த உலகத்தையே ஆட்டி வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு லட்சிய குறிக்கோள் தான் அவரிடத்தில் இருக்கிறது. பேசுகிறார், என் பிள்ளை எப்படி பேச போகுது? ஈன்ற பொழுதில் தெரிந்து போக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அந்த தாய் எந்த அளவிற்கு சந்தோஷப்படுவார்கள், தந்தை எந்த அளவிற்கு சந்தோஷப்படுவார்கள், என் பிள்ளை எப்படி பேசுகிறான் என்பது தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஆனால் என்னுடைய பிள்ளைகள் இந்த அருணாச்சலம் மழலையர் தொடக்கப்பள்ளியிலே கல்வி பயில இந்த பிள்ளைகள் எப்படி கல்வியை கற்று உலகத்திலே உயர்ந்து உலகமே பேச வேண்டும், இந்த பிள்ளைகளை பற்றி அந்த சிந்தனை தான் இந்த ஆசிரியர்களுக்கும் நம்முடைய தாளாளர்களுக்கும் இருக்கிறது.
திருக்குறள் இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறது. 1330 குறள். 1330 குறள்ல திருவள்ளுவர் தமிழ் என்ற வார்த்தையை பயன்படுத்தல. திருவள்ளுவர் தமிழ் என்ற வார்த்தையை திருக்குறள்ல 1330 குறள்ல தமிழ் என்ற வார்த்தையை பயன்படுத்தல திருவள்ளுவர். அவன் நினைத்திருந்தால் ஒவ்வொரு குறளிலும் தமிழ் தமிழ் என்று வைத்திருப்பான். ஆனால் 1330 குறளிலே திருவள்ளுவன் தமிழை பயன்படுத்தவில்லை, தமிழ் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. ஏன் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால், இந்த திருக்குறள் இருக்கிறதே, இந்த திருக்குறள் தமிழனுக்கு மட்டும் சொந்தம் அல்ல, இந்தியனுக்கு மட்டும் சொந்தம் அல்ல. இந்த திருக்குறள் உலகத்தினுடைய பொதுமறையாக இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் தமிழ் என்ற வார்த்தையை திருவள்ளுவர் வைக்கல. நம்முடைய ஐயா அவர்கள் ஆங்கில வழியிலே இந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறாரு. கான்வெகேஷன் பட்டமளிப்பு விழா இதை கொடுக்கும் பொழுது பிள்ளைங்களுக்கு பார்த்தா திருக்குறள் கொடுத்தாரு. எவ்வளவு ஆனந்தம்! காரணம், உலகத்தினுடைய பொதுமறை, உலகத்தினுடைய பொதுமறையாக இருப்பதைப் போலத்தான் அருணாச்சல மழலையர் தொடக்கப்பள்ளியினுடைய பிள்ளைகளே, மாணவ செல்வங்களே, நீங்களும் இந்த உலகத்திற்கு ஒரு வழிகாட்டியாக உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏதோ வந்தோம் பள்ளிக்கூடத்துக்கு, பள்ளிக்கூடத்துக்கு வந்தோம், படித்தோம், தாய் தகப்பன் நமக்கு அனுப்புனாங்க, ஃபீஸ் கட்டினாங்க, நமக்கு உடை வாங்கி கொடுத்தார்கள், இவையெல்லாம் தாய் தகப்பன் செய்தார்கள். நம்முடைய ஆசிரியர் பெருந்தகர்களும் தாளாளர் அவர்களும் கல்வியை கற்றுக் கொடுத்தார்கள் என்று நாம் மாணவ மாணவிகளே நீங்கள் வெறுமனே இருந்து விடாதீர்கள். இந்த அருணாச்சல மழலையர் பள்ளியிலே படித்தோம் என்று சொன்னால் குற்றாலத்திற்கு சென்று குழாயடியில குளிச்சுட்டு வரக்கூடாது. குற்றாலத்துக்கு போனா குழாயடியில குளிச்சுட்டு வரக்கூடாது. குற்றாலத்துக்கு போறதுடைய நோக்கம் என்னவோ அதே போல இந்த அருணாச்சல மழலையர் பள்ளியிலே நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னார் அருணாச்சலம். காரணம், இதைத்தான் மாணிக்க வாசகர் மிக அழகாக சொன்னார்கள். தடைமுடி கங்கை தரித்தாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திரு வையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணாமலை போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி என்று சொன்னார் மாணிக்க வாசகர். இந்த அண்ணாமலை, இந்த அருணாச்சலம் இருக்கிறதே, சிவாய நமோ நமச்சிவாய என்று சொல்லக்கூடிய, சிவாய நமோம் என்று சொல்லக்கூடிய அந்த நாம வழியை நாம் பார்க்கின்றோம். சிவாய நமோம் சிவாய நமோ, அண்ணாமலை சிவ சிவாய நமோ, அருணாச்சல சிவ சிவாய நமோ. இந்த தொடக்கமே அதான். இந்த போட்டியுடைய தொடக்கமே அண்ணாமலையும் அருணாச்சலமுமாக இருக்கிறார்கள். இந்த கீழ்முட்டுப்பத்தினுடைய தொடக்கம் இந்த கல்வி இருக்கிறது என்று சொன்னால் இது தொடக்க பள்ளியாக இருக்கிறது. இந்த தொடக்க பள்ளியை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. கல்வியை போதிப்பது மட்டுமல்ல, ஒரே ஒரு செய்தி நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்படுறோம். ஆசிரியர் பெருந்தகர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், ஆசிரியர் தாளர்கள் எல்லாம் சொல்லுவார், யாதும் ஊரே யாவரும் கேள்வி. யார் சொன்னது இது? கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளினார். யாதும் ஊரேனா எல்லா ஊரும் என் ஊர் தான், யாவரும் கேளு, எல்லா மக்களும் என் சொந்தம் தானே. இதை சொன்னவர் யார் என்று சொன்னால் கணியன் பூங்குன்றனார். கணியன் என்பதுதான் அவருடைய பேர், கணியன் என்பதுதான் அவருடைய பேர். பூங்குன்ற என்பது அவருடைய ஊர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னாரு. ஆனா பூங்குன்றம் என்கின்ற ஊரை மறக்கல அவரு. தன்னுடைய கிராமம் பூங்குன்றம், கணியன் பூங்குன்றனார் வைசிக்கினு யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா ஊரும் ஏ ஊருன்னு சொல்லிட்டு தான் சொந்த ஊரை மட்டும் மறக்கல, தான் சொந்த ஊரை மட்டும் மறக்கல, கணியன் பூங்குன்றனார் என்று சொன்னார்கள். அப்படி மாணவ மாணவிகளே, நீங்கள் எங்கே சென்றாலும் சரி, உலகத்திலே எந்த மூலையிலே நீங்கள் படித்து வேலை வாய்ப்பிலே இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கீழ்மூட்டுக்குருவிலே இருக்கக்கூடிய அருணாச்சல மழலையர் தொடக்க பள்ளியை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார். அதே போல பூங்குன்றம் என்கின்ற ஊரை எப்படி அவர்கள் விடவில்லையோ அப்படி நீங்கள் இந்த பள்ளியை தரம் உயர்த்துவது பள்ளியினுடைய தாளாளருடைய வேலை, ஆசிரியர் பெருமையுடைய வேலை. ஆனால் தரமிக்கவர்களாக தங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் சிந்தனையாளராக உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த கல்வி வளாகத்திலே மனிதன் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதனுடைய வாழ்க்கை நிலை உயர வேண்டும் என்பதற்காக இன்று கல்வி இருக்கிறது. அந்த கல்வியை நம்முடைய போதிக்கின்ற ஆசிரியர்கள் அறியாமையை போல இருளே கிடையாது உலகத்தில். அறியாமையை போல இருளே கிடையாது. அறியாமையை போல இருள் இல்லை, அறிவை போன்ற ஒளி இல்லை. உங்களுடைய அறியாமையெல்லாம் நீக்குகின்ற அறிவு ஒளிகளாகத்தான் இந்த ஆசிரியர் பெருமக்களை நாம் காண வேண்டும். அறிவை போல உலகத்தில் ஒளி கிடையாது. எப்பேற்பட்ட அறிவு? இந்த கல்வி அறிவாக இருக்கிறது. பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவது பள்ளி சூழலே, வீட்டு சூழலே. பள்ளி சூழல் தான் என்று பேசுவதற்காக நம்முடைய 3 மாணவ மாணவிகள் இங்கே இருக்கிறார்கள். வீட்டு சூழல் தாயா? மாணிக்க வாசகர் எங்க படிச்சாரு? மாணிக்க வாசகர் எங்க படிச்சாரு? பள்ளிக்கூடத்தில் படிச்சாரா? கற்றானை முற்றானை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றானை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும் குற்றால தமிழ் கூத்தாவும் குறைகளுக்கே கற்றாலும் மனம் போல கசிந்துருக வேண்டுவரே என்றார் மாணிக்க வாசகர். எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சார் அவரு? வீட்டில தான் இருந்தாரு. ஞானசம்பந்த பெருமான், ஞானசம்பந்தன் பெருமான் 16 வருடம் தான் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்கள் எந்த பள்ளிக்கூடத்திற்கு செல்லவில்லை. அவர்கள் வீட்டிலே இருந்தார்கள். வீட்டிலே இருந்து கொண்டு பண்ணும் பல மேழும் பல ஓசை தமிழவையும் உள் நின்றதோர் சுவையும் உள்ளாலத்து பல ஒலியும் நின்றான் இறைவன் என்று சொன்னார்களே, அப்பேற்பட்ட கல்விமானாக திகழ்ந்தார்களே, அவங்க எந்த பள்ளிக்கும் போல என்று வாதாடுவதற்காக வீட்டு சூழல் இல்லை. இல்லை, பள்ளித்தான் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா அறிஞர் பெருமக்களும் இந்த உலகத்திலே 100க்கு 90% அறிஞர்கள் என்று சொல்லுகிறார்களே, இவர்களெல்லாம் பள்ளிக்கு சென்றுதான் கல்வியை பெற்றார்கள். பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அவர்கள் பேரறிஞர் அண்ணா பெருந்தகைகள் போன்ற ஒரு மாபெரும் அறிவாளி இந்த உலகத்தில் நாம் பார்க்க முடியாது. அவர் பேசினார் என்று சொன்னால் ஆங்கிலேயனே நடுநடுங்கி விடுவார். அப்பேற்பட்ட ஒரு பேச்சாளர். அப்பேற்பட்ட பேச்சாளர்களும் உலகத்திலே இருக்கக்கூடிய அறிவுலக மேதை என்று சொல்லக்கூடிய டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வானத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை இத்தனை நட்சத்திரங்கள் என்று எண்ணி சொல்லிவிடலாம். கடலிலே இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து இத்தனை லிட்டர் என்று அளந்து கூற முடியும். உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மலைகளையும் ஒரு தராசிலே வைத்து இத்தனை டன் என்று கூறிவிடலாம். ஆனால் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய அறிவுத்திறனை இந்த உலகத்திலே யாரும் எந்த நேரத்திலும் கணிக்க முடியாது என்று சொன்னார். அப்பேற்பட்ட அறிவாளி. இவரெல்லாம் பள்ளிக்கூடத்தில்.